நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்முடைய சந்ததிக்காகவும் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். சோத்திரம். ஒருவேளை நம்ம இன்னும் சந்ததியை பார்க்காமல் இருக்கலாம், தலைமுறைகளை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நம்ம இப்படிதான் என்ன பண்ணணும்? நமக்காகவும் ஜெபிக்கணும், நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், சந்ததிக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அதை குறித்த ஒரு சோத்திரம் கரிசனை இருக்கணும், அதை குறித்த ஒரு பாரம் இருக்கணும். அப்பதான் அடுத்தடுத்த தலைமுறை கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமா இருக்கும். எசேக்கியாவை போல இருக்கக்கூடாது. யாரை போல? ஆமா, ஆண்டவரே சொல்றார், சாம்ராஜ்யம் இத்தோட முடிய போகுதுன்னு சொன்னா சோத்திரம் அழுகிறார், அழுது ஜெபம் பண்றார். தேவ இரக்கம் உண்டாகுது, தேவ இரக்கம் உண்டாகுது. அடுத்து சொல்லுகிறாரு, உன் காலத்துல இருக்கும், உன் பிள்ளை காலத்துல நஷ்டப்படும் சொன்னா பரவாயில்ல பரவாயில்ல, என் காலத்திலேயாவது என்ன பண்ணுது இருக்குது, சமாதானமா இருக்குது. இப்படிப்பட்டவங்களா இருக்கணும். சோத்திரம். நம்ம காலத்தை குறித்து மாத்திரம் சிந்திக்க கூடாது, அடுத்த சந்ததியை சிந்தித்து நம்ம இந்த பூமியை விட்டு கடந்து போகும்போது அடுத்த சந்ததியை நிலைநிறுத்திட்டு தான் போகணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நம்ம ஒரு ஊழியத்தை விட்டு கடந்து அந்த இடத்துல நூறு ஆளை உருவாக்கி வச்சுட்டு போயிடணும். நம்ம இருக்கிற இடத்துல நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கிட்டு போயிடணும். அல்லேலூயா. பிள்ளைகள் தாறுமாறா போயிடக்கூடாது. பாருங்க சோத்திரம், ஏலியுடைய பிள்ளைகள் நிலைநிறுத்த முடியாமல் போயிருச்சு. சாமுவேலுடைய பிள்ளைகளை நிலைநிறுத்த முடியாமல் போயிருச்சு. அதனால ஜனங்கள் வழி விலகி போறாங்க. சரியான விதத்துல அந்த அடுத்த தலைமுறையை உருவாக்கி இருந்தா எவ்வளவு ஆசீர்வாதமா இருந்திருக்கும். அடுத்த தலைமுறையின் மீது ஒரு கவனம் இல்லை. ஊழியர்களா இருந்தாலும் சரி, விசுவாசிகளா இருந்தாலும் சரி, அடுத்த சந்ததியின் மீது ஒரு கவனம் இருக்கணும். அடுத்த தலைமுறையை நம்முடைய ஸ்தானத்துல நிலைநிறுத்திட்டு போயிடும். அல்லேலூயா. மோசைக்குள்ள அந்த வெளிச்சம் இருந்துச்சு. அதனாலதான் என்ன பண்ணார்? யோசுவாவை நிலைநிறுத்திட்டு போயிட்டார். எலியாவுக்குள்ள அந்த வெளிச்சம் இருந்துச்சு, எலிசாவை நிலைநிறுத்திட்டு போயிட்டார். சோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில அந்த வெளிச்சம் இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடணும். சோத்திரம். அடுத்து இந்த ஊழியங்களை குறித்து தெய்வம் யாரை வச்சிருக்கிறோம் அவங்களை கொண்டு போய் என்ன பண்ணிடணும்? நிறுத்திடணும். இல்லைன்னா அந்த தலைமுறையோடு என்ன பண்ணிரும்? நஷ்டப்பட்டு போயிரும். கர்த்தருடைய வருகை மட்டும் ஊழியங்கள் நிலை நிற்கணும். நம்முடைய சந்ததி கர்த்தரை தொழுது கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் கர்த்தருடைய சந்ததியாகவே இருக்கும். ராஜாக்களுடைய புஸ்தகத்தை எடுத்து பார்ப்பீர்களானால் ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்குது, ஒரு சந்ததி வழி விலகி பாகாலுக்கு நேரா என்ன பண்ணுது? அடுத்த சந்ததியின் மீது ஒரு கவனம் இல்லை. நம்ம கர்த்தரை தொழுது கொண்டால் போதுமா? நம்ம சத்தியத்திலே ஜீவித்தால் போதுமா? அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும்? நம்மளை விட அதிகமாய் பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணணும்? கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வாஞ்சை, துடிப்பு, வேகம் நமக்குள் காணப்படும். அதுக்கு பிரதானமாய் தேவ சமூகத்துல என்ன பண்ணணும்? செபிக்கணும். அடுத்து செயல்படுத்தணும். பிள்ளைகளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் என்ன பண்ணணும்? வழி நடத்தணும். இந்த சமுதாயத்துல உலக பிரகாரமாய் பெரியவர்களாய் ஆக்கி அப்படியே போயிடக்கூடாது.
உலகத்துல எல்லாரும் அதைத்தான் செய்யறாங்க. சமுதாயத்துல நம்முடைய பிள்ளைகள் சந்ததியை ஒரு பெரிய நிலைமையில கொண்டு வந்து என்ன பண்ணிடணும்? நிலை நிறுத்திடணும். நல்லா படிக்க வச்சிடணும், நல்ல வேலை வாய்ப்புகளை கொண்டு போயிடணும், நல்ல காசு பணம் சம்பாதிச்சு நல்ல ஒரு மதிக்கத்தக்கதான இடத்துக்கு பிள்ளைகளை கொண்டு போய் நிலை நிறுத்தணும்னு சொல்லி தான் எல்லா தாய் தகப்பனும் என்ன பண்ணி கொண்டே இருக்கிறாங்க, பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. நீங்க பிரயாசப்பட வேண்டாம்னு சொல்லல, அது ஒரு பகுதி இருக்கட்டும். ஆனா அதை விட பிரதானமாய் ஒரு பகுதி இருக்கு, கிறிஸ்துவுக்குள்ள நிலை நிற்கணும். அல்லேலூயா. மூணாம் தலைமுறை கிறிஸ்துவுக்குள்ள இல்லாமல் எத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஊழியர்களுடைய குடும்பம் இருக்கு தெரியுமா? விசுவாசுடைய குடும்பங்கள் இருக்கு. மூணாம் தலைமுறை இரட்சகரை அறியல. ரெண்டாவது தலைமுறை சோத்திரம் தேவனை அறிஞ்சிருந்தாலும் தேவனுக்காய் வாழல. அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு நாம் என்ன பண்ணிடக்கூடாது? நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகளை கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. நம்மளை விட ஒரு படி மேலாய் கர்த்தருக்குள்ள என்ன பண்ணிடணும்? நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்தினாதான், அவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்தாதான் அவங்க அடுத்த சந்ததிக்கு என்ன பண்ணுவாங்க? அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால சோத்திரம் தலைமுறை தலைமுறைக்காய் நம்ம ஜெபத்துல இருக்கணும். அன்னுடைய சமூகத்துல நான் ஜெபிக்கிறது தான், நம்முடைய வருகை மட்டும் சபை நிலை நிற்கணும், ஊழியங்களை நிலை நிற்கணும். அல்லேலூயா. நம்ம காலங்கள் வரும்போது என்ன பண்ணிடுவோம்? கடந்து போயிருவோம். நம்மளோடு ஊழியங்களும் கடந்து போயிடக்கூடாது. இது கர்த்தருடைய ஊழியம். அதனால காலங்காலத்திற்கு அவருடைய வருகை வரைக்கும் என்ன பண்ணணும்? ஊழியங்கள் நிலை நிற்கணும். ஆமே சோத்திர சபைகள் நிலை நிற்கணும். அதற்கு பிரதானமாய் ஜெபித்து அடுத்த தலைமுறையை உருவாக்கி அவங்க கரத்துல கொடுத்துட்டு அவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு போயிடணும். உன் காலத்துக்கு பின்னால் அடுத்த தலைமுறை நீ என்ன பண்ணணும்? உருவாக்கி தேவ சித்தத்தின்படி என்ன பண்ணிடணும்? ஊழியங்களை கொடுத்துட்டு கடந்து போன்னு சொல்லும் போதா அது கர்த்தருடைய வருகை மட்டும் எப்படி இருக்கும்? நிலை நிற்கும். கர்த்தருக்கு மகிமையா இருக்கும். அதுபோல நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள நிக்கணும்ல, சோத்திரம் விசுவாசத்துக்குள்ள நிக்கணும். வாழ்நாள் முழு இரட்சகரை பிடித்து கொண்டு நிக்கணும், வழி விலக கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க பிறந்ததுல இருந்து கிறிஸ்தவத்துக்குள்ள இருந்தவங்க தான், யெகோவா தேவனுக்குள்ள இருந்தவங்க. அப்படிப்பட்டவங்களை எங்க போறாங்க? பாகாலுக்கு நேராய் வழி விலகி போறாங்க, உலக வழிபாட்டுக்கு நேராய் வழி விலகி போறாங்க. நம்ம இடைப்பட்ட காலத்துல இரட்சகருக்குள்ள வந்திருக்கிறோம். அப்ப சாத்தான் எவ்வளவு வஞ்சிப்பான் தெரியுமா? அதனால நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னும் கர்த்தருக்குள்ளே தரமாய் ஜீவிக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஜெபத்துல இருக்கணும். அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஐக்கியத்துடைய மேன்மையை சொல்லிக் கொடுக்கணும். தேவனோடு ஐக்கியமா இருக்கணும்பா, சபையோடு ஐக்கியமா இருக்கணும், ஊழியரோடு ஐக்கியமா இருக்கணும், திருச்சபை மக்களோடு ஐக்கியமா இருக்கணும். இந்த ஐக்கியம் தான் அவங்களை நிலைநிறுத்தி காண்பிக்கும். அல்லேலூயா. இல்லைன்னா கொஞ்ச காலத்துல சதறிடும். கொஞ்ச காலத்துல என்ன பண்ணிடும்? சோத்திரம் சதறிடும். அதுவும் நம் கண்காண அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. சோத்திரம் நமக்கு பின்னால அந்த இடத்துக்கு என்ன பண்ணிடக்கூடாது? ஒரு நாள் ஒருபோது நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரை விட்டு வழி விலகிடக்கூடாது. அதுதான் பிரதானம். அதனால கர்த்தருடைய சமூகத்துல ஊக்கமாய் பிள்ளைகளுக்காய் ஜெபிங்க, அடுத்த சந்ததிக்காய் ஜெபிங்க. நல்ல நிலைமையில கர்த்தருக்குள்ள பிடிச்சு கொண்டு சாட்சியாய் வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தணும். அப்படி பிள்ளைகளை உருவாக்கி விட்டாதான் சோத்திரம் எதிர்காலத்துல ஆமை சோத்திரம் அவங்க வாழ்க்கை எதிர்காலம் நல்லா இருக்கும். அல்லேலூயா. அதனால நம்ம காலத்தோட போகட்டும்னு விட்டுறக்கூடாது. பிள்ளை போனா போகட்டும், அவன் கேட்கலன்னா கேட்கலன்னா அப்படியே போகட்டும். அப்படியே விட்டுட்டா நாசமாயிரும்.
அடுத்த சந்ததி தெய்வத்தை தொழுது கொள்ளாது, மோசமாய் போய் சேர்ந்துரும். அதனால சோத்திரம், நம்முடைய சந்ததியின் மீது முழு கவனத்தை செலுத்தி அவங்களை கர்த்தருக்குள்ள நிலைநிறுத்துகிற வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீரோடு நிற்கணும். ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் எல்லாம் உங்க கரத்துல அலங்காரமா இருக்கணும்பா, உங்க நாமத்திற்கு அடையாளமா இருக்கணும். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிள்ளைகள் எப்படி இருப்பார்களா? இரட்சகருக்கு அடையாளங்களாய் இருப்பார்களா? அல்லேலூயா. அப்படிப்பட்ட அடையாளங்களாய் பிள்ளைகள் இரட்சகருக்காய் இருக்கணும், சாட்சியாய் வாழணும், தேவனை மகிமைப்படுத்தணும். சோத்திரம், ஐக்கியத்தை பேணி காக்கணும். அது நம்ம நடத்துகிறதுல தாங்க இருக்கு. பிள்ளைகளை நம்ம நடத்துகிறதுல தான். ஆமா, சோத்திரம், தேவனை குறித்து, ஊழியங்களை குறித்து, சபையை குறித்து, ஊழியர்களை குறித்து நம்ம நடத்தி வைக்கிற விதத்தை வச்சுதான் அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? பற்றி பிடிப்பாங்க, நிலைத்திருப்பாங்க. அல்லேலூயா. இல்லைன்னா தடுமாறிடும், வழி விலகிரும். காலப்போக்கில் சத்துரு என்ன பண்ணிடுவான்? வழி விலகி கொண்டு போயிடுவான். எங்கேயோ இருந்து எங்கேயோ போய் நிற்கும். ஆமா, அப்படியெல்லாம் வேதத்துல ஊழியருடைய பிள்ளைகள் வழி விலகிட்டாங்க. சந்ததிகள் கர்த்தருக்குள்ளே நிலை நிற்க முடியாமல் போயிருச்சு. அதெல்லாம் நம்ம வி- படிச்சு சுதாரிச்சு நம்ம தேவ சமூகத்துல ஊக்கமாய் ஜெபித்து அடுத்த சந்ததியை கர்த்தருக்குள்ளே நிலைநிறுத்துகிற இடத்திற்கு கொண்டு வரணும். சந்ததி சந்ததி எல்லாம் கர்த்தருடைய வருகை மட்டும், ஆமென், கர்த்தரையே பற்றி கொண்டு இருக்கிறதா இருக்கணும். அல்லேலூயா.